அன்பு நண்பர்களுக்கு ஹரியின் அன்பு வணக்கங்கள். வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, நெல்லில் அதிக மகசூல் பெற என்ன செய்ய வேண்டும், இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நெல்லை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குருவை எல்லா பக்கமும் பரவலாக நடவு போட்டுட்டு வராங்க. ஒரு சில ஏரியாவில் வந்து இன்னும் நெல் போயிட்டுருக்கு, ஒரு சில ஏரியாவில் வந்து நடவு போட ஆரம்பிச்சிட்டாங்க. வெயிலோட தாக்கம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அங்கங்கே இப்போது மழையும் பெஞ்சிக்கிட்டு இருக்குது. இந்த சூழ்நிலையில் நெல்லை நம்ம வந்து அதிகப்படியான மகசூல் பெற என்னென்ன பண்ணணும்னு பார்க்கலாங்க. முதல்ல நம்ம நாற்றுலேருந்து ஆரம்பிக்கலாம். ஏன்னா நல்ல தரமான நெல்லாக இருக்கணும். ஏற்கனவே பல வீடியோக்களில் சொல்லியிருக்கிறோம். அதை நீங்கள் நாற்று விட்டுட்டீங்க. ஃபஸ்ட்டு நடவு போடுறது பார்த்தீங்கன்னா ஒரு 20 நாள் நாற்றை வந்து எடுத்து நடணும் நண்பர்களே. நம்ம ஒரு 35 நாள் 30 நாள் நடவு நாற்றை எடுத்து நடும்போது அங்கேயே ஒரு 10-15 நாள் வயசானதால் நாற்று வந்து பார்த்தீங்கன்னா டில்லர்ஸ் அதிகமாக வராது, அதாவது தூர் அதிகமாக கட்டி வராது. அதனால் நீங்கள் ஒரு 18லேருந்து 22 நாளில் எடுத்து நடவு போட்டிங்கன்னா நல்ல நிறைய டில்லர்ஸ் வரும். இதுதான் மகசூலுக்கு அதிகப்படியாக வர்றதுக்கான ஃபஸ்ட்டு படி. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நடவு போடுற மெத்தடு SRI மெத்தடுன்னு சொல்லுவோம். அதாவது வரிசை நடவு நீங்கள் வந்து போடும்போது மகசூல் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஒரு தரமான காற்றோட்டம் இருக்கும், அதனால் வெயில் வந்து கரெக்டாக சீராக படும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எலி தொந்தரவோ மற்ற விஷயங்களோ இதில் வந்து நிறைய பாதிக்காது. அடுத்தது காற்றோட்டம் கரெக்டாக இருக்கிறதால நிறைய டில்லர்ஸ் வெடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மகசூலும் இதனால் வந்து கூடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி நாற்று வைக்கிறது பார்த்தீங்கன்னா 2 நாற்று வைங்க, அதிகபட்சம் 3 நாற்று வைங்க. குத்து குத்தாக வைக்கிறாங்க நாற்று, அந்த மாதிரி வைக்காமல் 2 நாற்று 3 நாற்று வைக்கும்போது உங்களுக்கு வந்து தூர் வெடிக்கிறது தன்மை வந்து அதிகரிக்கும். ஓகேங்களா? அது மாதிரி நடக்கூடிய ஆழம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமானது. ரொம்ப ஆழமாக நட்டிங்கன்னா சீக்கிரம் வந்து வராது, ரொம்ப மேலே வச்சாலும் மிதந்துடும். அப்போது ஒரு 1.5 இன்ச்சு அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வைக்கும், 1.5 இன்ச்சு 2 இன்ச்சுக்குள்ளே வைக்கும்போது நல்ல தூர் வெடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. ஓகே, இது எல்லாம் கரெக்டாக பண்ணிட்டோம். அதுக்கு மேலே என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நடவு போட்ட 15 நாள் இல்லை 10ஆம் நாளுக்கு மேலே நீங்கள் நம்மளோட வேம் ரூட் ஒரு 100 கிராம் கூட வந்துட்டு phytocil ஒரு மூட்டை, அதனோட humach 1 கிலோ சேர்த்து நீங்கள் வேறு எந்த உரங்களை சேர்க்குறீங்களோ அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நீங்கள் இது கூட போடும்போது நல்ல தூர் வெடித்து நல்ல பட்டையாக வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 15லேருந்து 20 நாளுக்குள்ளே நீங்கள் களைக்கொல்லி போட்டிருந்தாலும் ஜஸ்ட் களை மிதித்து விடுங்க. இல்லைன்னா அட்லீஸ்ட் இறங்கி களைச்சியாவது விடுங்க. அப்படி விடும்போது காற்றோட்டம் வந்து நல்லா இருக்கும் நண்பர்களே. அதனால் பயிர் நல்லா கிளச்சி வர்றது வாய்ப்பு அதிகம். இப்போ எங்களுக்கு வந்து ரொம்ப உலைங்க, அதாவது சேறு அதிகம், அதனால் வந்து ரொம்ப அப்படியே முறைச்சிக்கிட்டு இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த மாதிரியான வயல்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு குறைஞ்சபட்சம் ஒரு வாரத்துலேருந்து 10 நாள், 20 நாளுக்கு மேலே இந்த phytocil இதெல்லாம் போட்ட பின்னாடி காய விடுங்க. நல்லா நல்லா காஞ்ச பின்னாடி அதுக்கப்புறம் தண்ணி விடுங்க. இமிடியேட்டாக பச்சை கட்டி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. அடுத்தது பார்த்தீங்கன்னா எங்கள் வயலில் இப்போ வெயில் நாளில் பார்த்தீங்கன்னா நிறைய பாசி படியுது. ஏன்னா நிறைய டிஏபி யூஸ் பண்ணுறோம், மற்ற உரங்களை யூஸ் பண்ணுறோம். அதனால் பாசி வந்து நல்லா கரு கரு கருன்னு வருது. அதனால் எங்கள் நெல் எந்திரிக்கவே இல்லை அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருக்கும்போது காப்பர் சல்பேட் ஏக்கருக்கு 1 கிலோ நல்லா பொடிச்சு நல்லா மணலில் கலந்து தூவி விடுங்க. அது ஓரளவுக்கு நல்லா கண்ட்ரோல் பண்ணி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. அடுத்தபடியாக என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 25லேருந்து 30 நாளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா குருத்துப்பூச்சி தாக்குதல் அதிகமாக இருக்கும். அதுக்கு இலை சுருட்டு புழு இருந்தாலும் சரி, குருத்துப்பூச்சி இருந்தாலும் சரி, நம்மளோட bionature மருந்துகள் பார்த்தீங்கன்னா நானோக்யூ இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரைசோக்யூர் இருக்குது. இதை வந்துட்டு இல்லை கியூர் அண்ட் கேர் இருக்குது. இதை வந்துட்டு பார்த்தீங்கன்னா தெளிக்கும் போது உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் குருத்துப்பூச்சி தாக்குதல் இல்லாமல் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு 35லேருந்து 40 நாள் க்ரோ மேக், அது வந்துட்டு ஏக்கருக்கு 40 கிலோ ஒரு மூட்டை வீதம் நீங்கள் போடும்போது இன்னும் அருமையாக கிராப் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தபடியாக கதிர் வர தருணம், அந்த நேரத்தில் நீங்கள் phytocil ஒரு மூட்டையும் humach 1 கிலோவும் அதனோட நீங்கள் பொட்டாஷ் வேணால் பொட்டாஷ் சேர்த்துக்கோங்க, அமோனியம் சல்பேட் வேணால் அமோனியம் சல்பேட் சேர்த்துக்கோங்க. அதெல்லாம் நீங்கள் குறைச்சி சேர்த்தா கூட போதுமானது. ஏக்கருக்கு ஒரு 25 கிலோ அளவுக்கு சேர்த்து நீங்கள் போடும்போது ஒரு தரமான கதிர் வந்துட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். இந்த நேரங்கள்லையும் பார்த்தீங்கன்னா குருத்துப்பூச்சி தாக்குதல் அதிகமாக வரும். அப்போது தண்டு உருள்ற பருவம் அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குருத்துப்பூச்சிக்கான மருந்தை நீங்கள் அடிக்கும்போது உங்களுக்கு குருத்துப்பூச்சி தாக்குதலிருந்து பயிர் காப்பாற்றப்படும். அந்த நேரத்தில் நீங்கள் இந்த நானோ கியூ இல்லை ரைசோ கியூர் நீங்கள் அடிக்கும்போது குருத்துப்பூச்சி தாக்குதல் இல்லாமல் உங்களோட வயல் நல்லா வரும். இதனோட நீங்கள் சப்ளிமின் ஒரு 25 மில்லி சேர்த்துக்கலாம். இல்லை phytocil SP ஒரு 50 கிராம் சேர்த்து ஸ்ப்ரே பண்ணும்போது நல்ல பொன்னிற கதிரை நீங்கள் வந்து பார்க்க முடியும் நண்பர்களே. நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா புகையான் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த phytocil போட்ட வயல்களில் புகையான் வருமா வராதான்று நிறைய கேள்விகள் இருக்குது. கண்டிப்பாக வாய்க்கால் தண்ணி பாய்ச்சினாங்க அப்படின்னா அதில் புகையான் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா நீங்கள் phytocil போட்டிருப்பீங்க, பக்கத்து வயலுக்கார் வந்து போட்டிருக்க மாட்டார். அந்த வயல்லேருந்து தண்ணி வரும், அப்போ அந்த புகையான் வரும். ஆனால் பாதிப்பு குறைவாக இருக்கும். இல்லை நான் மோட்ரு தண்ணி தான் பாய்க்கிறேன்னா 90% வரதில்லை, 10% வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. அப்போ அதையும் நம்ம வந்து கண்காணித்து கரெக்டான நேரத்தில் கரெக்டாக ஒரு சில விஷயங்களை செய்யும்போது உங்களோட மகசூல் அப்படிங்கிறது மினிமம் நீங்கள் ரெகுலராக எடுக்கிறத விட 6லேருந்து 7 மூட்டை சேர்ந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் நண்பர்களே. இந்த அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கதிர் வந்துடுச்சுங்க. கதிர்நாவாய் பூச்சி தாக்குதல் இருக்குது அப்படின்னா மதியத்துக்கு மேலே, கதிர் வந்த பின்னாடி மதியத்துக்கு மேலே ஒரு 3 மணிக்கு மேலே நம்மளோட கியூர் அண்ட் கேர் 50 மில்லி, கூட வேணா ஒரு ஃபெட்டிகெம் 50 மில்லி, ஃபைட்டோபாஸ் ஒரு 50 மில்லி சேர்த்துக்கோங்க. கரிக்கா நெல் வராமல் இருக்கும். இந்த மாதிரி வழிமுறைகளை பயன்படுத்தி நிறைய மகசூல் பெற வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.